Spiritual TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிடர் குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஐயா நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போ இந்த வைகாசி மாத பலன்கள் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துலேயும் என்னென்ன நல்ல நாட்கள் சுப நாட்கள் இருக்கிறது, அதே போல் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த வருஷம் குரோதி மாதம் வைகாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். சரி, பலன்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதில் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை. நமக்கு பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஒரு புது மனைக்கு பூஜை போடணும் அப்படின்னாக்க வாஸ்து நாட்களில் போடுறது சிறப்பாக இருக்கும். வாஸ்து நித்திரை விடுற நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவு பார்த்தா வருஷத்துக்கு எட்டு நாட்கள் வரும். நம்மளுடைய எதே நம்மளோட அதிர்ஷ்டமோ என்னமோ இப்போ இந்த வைகாசி மாதத்துலேயே இந்த வாஸ்து நித்திரை விடுற நாள் வருது. அப்போ இதுவரையிலும் மனம் வாங்கி வச்சுட்டு பூஜை போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நேரம் அப்படின்றது காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரலும் இருக்குது. அதுலேயும் ஆஸ்பீசியஸ், அதாவது மிக பரம பவித்திரமான நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரலும். இந்த காலகட்டங்களில் ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கரிநாள் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து நித்திரவிட நாள் பூஜை போட்டாச்சு அப்படின்னா அந்த கட்டட வேலை நிற்காம கண்டினியூவாக போகும். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அதே போல் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். எந்த சங்கடமும் இல்லாமல் நிகழ்த்தக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம் இருபத்தொன்னாம் தேதி, ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி, இதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க வைகாசி மாதம் அப்படின்னாலே விசாகம் அப்படின்றது. வைகாசி விசாகம் வருது வைகாசி மாதம் பத்தாம் தேதி, ஆங்கில தேதிக்கு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி விசாகம். சரி, இதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி. எப்பொழுதுமே அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் சித்திர மாசத்துல பரம உச்சத்துல வரும்போது வரக்கூடியது அக்னி நட்சத்திர தோஷம்னு பேரு. அக்னி நட்சத்திரம்ன்றது மே நாலுலேருந்து மே இருபத்தொன்னு வரையிலும் அக்னி நட்சத்திரம் இருக்கு. அதுல வந்து முன்கத்திரி பின்கத்திரி எப்படிம்பாங்க. முன்கத்திரின்றது ஏழு நாள் முன்னாடி, பின்கத்திரின்றது ஏழு நாள் பின்னாடி. அப்படி பார்க்கும்போது இருபத்தொன்னு ஏழு இருபத்தெட்டுல அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகுது.
இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. வேற தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு பண்ணுங்க. மற்றபடி இந்த இருபத்தெட்டு நாளும் முன்கத்திரி பின்கத்திரியில் பண்ணுறதை தவிர்ப்பது மிக சிறந்தது. சரி, இப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது எந்தெந்த கோள்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்றத கோள் சாரம் அப்படிம்போம், அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரிஷப ராசி, சூரிய பகவானும் மாறின குரு பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கன்னியா ராசி, கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது கும்ப ராசியில சனி பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியான மீன ராசியில செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கோல்சார நிலையில இந்த வைகாசி மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே இந்த கோல்சாரத்தில் பலன் சொல்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு வருஷம், அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம். இதை தவிர பாக்கி கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. இதை தவிர உங்களுக்கு செவ்வாய் இது வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. அப்போ நாம் இப்போ பலன் சொல்ல வர்றது வந்து விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அப்படி மாறும் பொழுது இந்த வைகாசி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் அதுக்குள்ளார மாறுறாங்க. எப்பொழுதுமே இந்த சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் மாறுவாங்க. அதுபடி மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இருபது அஞ்சு சுக்கிர பகவான் ரிஷபத்தில் மாறுறாரு. அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலு அஞ்சு புத பகவான் ரிஷபத்துக்கு மாறுறாரு. முப்பத்தி ஒன்று அஞ்சு செவ்வாய் மேஷத்துக்கு மாறுறாரு. அதுக்கு அடுத்த மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒன்பது ஆறு புத பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. பதிமூணு ஆறு சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்ப இந்த நாலு கிரகங்களும் மெல்ல செல்லும் கிரகங்கள் கிடையாது, விரைவாக செல்லும் கிரகங்கள். இதை வச்சுக்கிட்டு தான் நாம பலன் சொல்ல போறோம். அதுபடி இப்ப பலனை பொறுத்தளவுக்கு மேஷத்திலிருந்து மீனத்துக்கு வரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா? அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாதம் தொடங்கும் போதே உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறார். ஆறாம் இடத்துக்கு அவர் மட்டுமா போறார், சூரிய பகவானும் ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவானும் போறார். அதை தவிர உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உண்டான புதனும் போறார். அதே போல ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடைய சுக்கிரனும் போறார். என்ன ஒரு அமோகமானது! ஆறாம் இடம் வலுப்பெறுது. எப்ப ஒருத்தருக்கு ஆறாம் இடம் வலுப்பெறுதோ அப்ப கண்டிப்பா அவனுக்கு இந்த வைகாசி மாசம் அமோகமான மாசம்னு சொல்லலாம். எதிரிகள் அற்ற நிலைன்னு சொல்லலாம். ஒன்பதாம் அதிபதி உட்கார்ந்துருக்காரு, ஆறுல உட்கார்ந்துருக்காரு. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதம். எதிரிகள் அத்தனை பேரும் விழக்கூடிய மாதம், வீழக்கூடிய மாதம்.
சரி, அடுத்தது மூணாம் பாவத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். ஆட்சி பெற்ற சனி பகவான். மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்துல முயற்சி ஸ்தானாதிபதியான சனி பகவானே உட்கார்ந்திருக்கார். அடுத்தது ரெண்டாம் இடம்ன்றது அப்படின்ற பொறுத்தளவுக்கு கம்யூனிகேஷன் பாவம். அதாவது ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம் உங்களுடைய ராசிநாதன் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய வாக்கு அத்தனையும் பலிதமாகக்கூடிய காலகட்டங்கள். இத்தனை நாளா உங்களை ஏளனமும் நெய்யாண்டியும் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் உங்க வாக்குக்கு சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டு என்ன பார்வை பார்க்கிறார் அப்படின்னா அஞ்சாம் பார்வையா உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். இதுவரை தனுர் ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்துல ஒரு நிலையற்ற தன்மை இருந்துச்சு. நம்ம உத்தியோகத்துல இருப்போமா இருக்க மாட்டோமா, நம்மளை பர்மனன்ட் பண்ணுவாங்களா பர்மனன்ட் பண்ண மாட்டாங்களா, நமக்கு இப்படியே அல்வா கொடுப்பாங்களா நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை உங்க ராசியாதிபதி ஆறாம் இடமான அடிமை தொழிலில் ஸ்ட்ராங்கா இருந்து ஒன்பதாம் அதிபதியும் சூரியனும் இருக்குட்டு அவர் பார்க்கும்போது பத்தாம் இடம் வலுப்பெறுது. சரி, இதை தவிர குரு பகவானுக்கு சத சப்தம பார்வை உண்டு. சத சப்தம பார்வை அப்படின்றது ஏழாம் பார்வை. ஏழாம் இடத்தை பார்க்கறது, ஏழாம் பார்வையை பார்க்குற இடம் எந்த இடம் அப்படின்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு, அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்க கூட தொடர்பு, அதன் மூலியமாக திடீர் பணவரவு, சூப்பராக அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். பன்னெண்டாம் இடம் வந்தாச்சாலே மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானமாக இருந்தாலும் இவங்களை பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம். சரி, இந்த தனுர் ராசியில பிறந்த குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமா இந்த பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே மே ஜூனில் பார்த்தோம்னாக்களே காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்ற வரப்போகுது. காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்றது I I T, J E E, NEET, U P S C, T N P S C இது எழுதுகிற அத்தனை தனுர் ராசி குழந்தைகளுக்கும் விரும்பிய படிப்பு கிடைக்கும். நீங்கள் என்ன கோர்ஸ் விரும்புகிறீங்களோ அந்த கோர்ஸ் கிடைக்கும். அடுத்தது எந்த யூனிவர்சிட்டியில் விரும்புறீங்களோ அந்த யூனிவர்சிட்டியில் கிடைக்கும். அப்போ இது யோகமான காலம்னு சொல்லலாமா? யோகமான காலம்னு சொல்லலாம். இதை தவிர உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ஒன்பதாம் பார்வை விசேஷமான பார்வை அப்படின்றது ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். இதுவரை தனுர் ராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல குழப்பம் இருந்துட்டு இருந்துச்சு, கணவர் மனைவிக்குள்ளார பிரச்சனை இருந்துட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டம். இதை தவிர நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. எதனால திருமணம் தடை ஏற்பட்டுச்சு, எதனால தாமதம் ஏற்பட்டுச்சு, எதுவுமே தெரியாம இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் கண்டிப்பா இந்த வைகாசி மாதம் தொடங்கிலேருந்து முடிவுக்குள்ளார கண்டிப்பா நிச்சயதார்த்தம் நடக்குமா? கண்டிப்பா நிச்சயதார்த்தம் நடக்கும். இந்த இயரண்டுக்குள்ளார கல்யாணம் நடக்குமா? கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். சரி, இதை தவிர ராசிக்கு அஞ்சுல அஞ்சாம் பாவாதிபதியான அங்காரகன் ஆட்சி பெற்றிருக்கார். நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காம அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திச்சுட்டு இருந்த தனுர் ராசிக்கு செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய், அதுவும் ஆண் செவ்வாய், கண்டிப்பா சந்தான பாக்கியம் கிடைக்கும். எழுதி கூட வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் குழந்தை ஆண் குழந்தையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னா அந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு வைகாசி மாதம் என்பது விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக விடிவு கிடைக்கக்கூடிய காலம், வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். சரி, இதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவான், அங்கார பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், இவங்க என்னென்ன நற்பலன்களை அவங்க இருக்கிற இடத்துல இருந்தும் அவங்களுடைய பார்க்குற பார்வையிலேருந்தும் தருவாங்க அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பத்துன்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதில் என்னென்னா ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் இருக்கார். அதனால் அடிமை தொழில் அப்படின்னு அற்புதமாக சொன்னீங்க. அதுவும் அரசாங்க அடிமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா சூரியனும் சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம், சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய சூரியனும் சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அங்கே வந்து பார்த்தாலேயானால் ஒம்பது பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைகிறது. இதன் மூலியமாக பார்த்தீங்களேயானால் ஒம்பது பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தர்ம கர்ம அதிபதி யோகம், அதுவும் ஆறாம் இடத்துல போய் இருக்குது அப்படின்றதுனால அரசாங்க அடிமைத்தனமாக அரசாங்க உத்தியோகம், ஹெச்ஆர்என்சி இந்த மாதிரி கோவில் உத்தியோகம், இந்த மாதிரியான விஷயங்கள் அரசு சம்பந்தப்பட்ட பணிகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான், செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்குது, கேட்கவே வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய தானாகவே வரும். அது தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. சனி பகவான் மூன்றாம் இடத்துல முடிசூடா மன்னன்னு சொல்லக்கூடிய காலகட்டம், மூன்றில் சனி இருந்தால் முடிசூடா மன்னன் ஆட்சி பெற்று ஆண் சனியாக இருக்கார். செவ்வாயும் ஆண் செவ்வாயாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் கேட்கவே வேண்டாம், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த தங்கம், அதை தவிர வந்து தங்க பொற்கொள்ளர்கள், அதை தவிர தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, இது currency management, banking industry, insurance, பேங்கிங்கில் வந்து இது கரன்சி மேனேஜ்மெண்ட்ஸு இதெல்லாம் பண்ணுறவங்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பேங்க் வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இன்சூரன்ஸில் இருக்கிறவங்க, சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்க இன்சூரன்ஸு, அதை தவிர வந்து மிச்சப்படி இந்த இது இந்த ஏர்டெல் இந்த மாதிரியான கம்பெனிஸில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது வைகாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பத்து அதிபதினு சொல்லக்கூடியவரும் பதினொன்றாம் அதிபதி, மூன்று கிரகங்கள் ஒம்பது பத்து பதினொன்று இவ எல்லாருமே சேர்ந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம்.
இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சப்தமாதிபதியும் சேர்ந்திருக்கார். ஏழு ஒம்பது பத்து பதினொன்று இதெல்லாம் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலுக்குன்னு கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசி அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம், என்ன நினைச்சாங்களோ அதை நிச்சயமாக சாதிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் அதாவது தள்ளி வைக்க வேண்டியது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா போட்டித் தேர்வுக்கு அதெல்லாம் வந்து இந்த இந்த நாளில் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சந்திராஷ்டம நாட்களாக இருக்கும். அது வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான நாளாக இருக்காது. அது தவிர வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு கோச்சார பிரகாரம் நல்ல கோச்சாரம் வரக்கூடிய அளவுக்கு ஏற்றமாக இல்லைன்னா எந்த கிரகத்துக்கு பிரீத்தியும் எந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா, ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இந்த மாச கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அனைத்துமே பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறது. இந்த பன்னெண்டாம் இடத்துல பார்க்கறதுனால இந்த அயன சயன போகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அயன சயன போகம் இந்த எல்லா கிரகங்களுமே அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறதோடு இல்லாமல் குருவும் பார்க்கிறார். அப்போது இந்த காலகட்டத்தில் அந்த அயன சயன போகம் அப்படிங்கிறதெல்லாம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ரெண்டாவது, எல்லாருமே பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் இந்த அதனால் வெளி வெளிநாடுகளுக்கு இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் சம்மந்தமாகப்பட்ட தொடர்புகள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் தரக்கூடிய காலமாக இருக்கும். ஐயா அவங்க சொன்னாங்க, சந்திராஷ்டம தினங்களை வந்து இந்த மா இந்த இந்த வைகாசி மாத்தையில் என்னைக்கு வருதுன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வைகாசி மாதம் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி வைகாசி இருபத்தி எட்டு இருபத்தொம்போது ஆகிய இந்த நாலு நாட்கள் இருக்குது. அதாவது இதுக்கு ஆங்கில தேதி என்னன்னு பார்க்குற போது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது திங்கட்கிழமை, பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது செவ்வாய்க்கிழமை. இந்த நாலு நாட்களையும் வந்து நீங்கள் தவிர்க்கணும். எதற்காக தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டால், புதிய தொழில் துவங்கிறது, சுபகாரியங்கள் செய்கிறது, அதே மாதிரி பிரயாணங்கள் செய்கிறது, இந்த மூன்று காரியங்களையும் அவசியம் தவிர்க்கணும். இந்த இதை தவிர தவிர்க்கணும். அது போக இந்த நாட்களில் வந்து உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், பார்ட்னராக இருக்கலாம், இல்லைன்னா தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், இவங்களோட எல்லாம் பேசுகிற போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிற வார்த்தையை அவங்க தவறாக புரிஞ்சிட்டு அவங்க தவறான செயல்பாட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் உங்களுக்கு பாதிப்பு வரும். அந்த பாதிப்புகள் வராமல் இருக்கணும்னா ஸ்லேடை வார்த்தையாக ஒரே வார்த்தையில் சொல்லக்கூடியது ஆமாம் இல்லை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா அதனால் எந்த பிரச்சனையும் வராமல் போயிடும். அதனால் வந்து வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. இந்த நாட்களில் சுபகாரியங்களை எல்லாம் விளக்கிக்கிறங்க. இந்த நாட்களில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது, சால சிறந்தது. இது போக உங்களுக்கு அந்தரனா, அதாவது திசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் சரியில்லாமல் இருக்கிறவங்க உங்களுக்கு எந்த கிரகத்தினால இப்போ நடந்துகிட்ருக்கோ, என்ன திசை நடந்துகிட்ருக்கோ, என்ன சூட்சமும் அந்தரமும் நடந்துகிட்ருக்கோ, அதுக்குண்டான கிரகத்திற்குண்டான இது அந்த கிழமை என்னைக்கு போய் அந்த கிரகத்திற்கு உண்டான தெய்வத்திற்கு ஒரு தீபம் ஏற்றலாம், அர்ச்சனை பண்ணி வழிபடலாம், இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க, இது வந்து தனுசு ராசிக்காரர்களாக இருக்கிறவங்க, இந்த குருமார்கள்னு சொல்லக்கூடியவங்கள அவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லைன்னா இந்த இந்த மத குருமார்கள், இல்லைன்னா இந்த நிறைய பேர் வந்து சி இது அடைஞ்சிருப்பாங்களே சித்தர்கள், இந்த மாதிரி உள்ள இடத்துக்கு போய் நீங்கள் அவங்கள வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம்.
மத குருமார்கள், சித்தர் சித்தர்கள் சித்தர்கள் யோகிகள்.
மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஐயா ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வைகாசி மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஆறாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய நீங்கள் எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்குது. இருந்தாலும் தாயின் உடல்நிலையிலையும் தந்தையின் உடல்நிலையிலும் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரிய பகவான் மறையிறது, அவரே ஒன்பதாம் அதிபதி மறைந்து இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு ஏற்றம் கொடுக்காது. தந்தைக்கு உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தாய்க்கும் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கும். மிச்சப்படி நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமைய போகிறது. தனுராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான வைகாசியாக இருக்கும் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.